Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
முதலமைச்சர் சொல்லும் போதே அவரை ரசித்து கட்சியில் சேர்ந்த ஒருத்தனுக்கு எந்த இயக்கத்துக்காரங்களுக்கும் சந்தோஷம் வரும், தாவேக்காரங்களுக்கும் சந்தோஷம் வரும், உற்சாகம் வரல, ஒன்றும் சந்தேகம் இல்லை. வளர்கிற கட்சி தான் சந்திக்க போகிற முதல் தேர்தலில் தனித்து களம் காண்பதுதான் நல்லது, அதில் இழப்பே ஏற்பட்டால் கூட. திமுகவோடு கூட்டணி கிடையாது, பிஜேபியோடு கூட்டணி கிடையாதுன்னு அறிவிச்ச ஒருத்தர் எந்த தலைமையில பிரதான கட்சியில் தலைமையில ஒரு அணியே அமைஞ்சிருக்கு, அந்த அதிமுக பேரை கூட சொல்லல. அந்த விஷயத்துல சொல்லணுமா இல்லையா சார்? எந்த சூழலிலும் நான் ஜி கே வாசனோடு சேர மாட்டேன், தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிற பக்கமே நாங்கள் திரும்ப மாட்டோம்னு சொன்னா எவ்வளவு நகைச்சுவையா இருக்குமோ அவ்வளவு நகைச்சுவை தான் விஜய் எடுத்த அந்த பிரதான முடிவு. பிஜேபியோடு எங்க சார் பிஜேபி இருக்கு? பிஜேபி அணியில் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லணும். ஒரு அணி இருக்கு, அந்த பேரை சொல்லணும். இங்க யார் அணி இருக்கு? என்டிஏ. என்டிஏக்கு யார் தலைவர்? ஒன்னு என்டிஏவில் நான் சேர மாட்டேன்னு சொல்லியிருக்கணும், இல்லாட்டி என்டிஏவுக்கு இங்க தலைமை அதிமுக சொல்லும்போது அதிமுக அணியில் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். அந்த விஷயத்தில் முழு நேர்மையற்றவராக விஜய் இருக்கிறார், முழுமையான நேர்மை அவரிடம் இல்லை அப்படின்ற பார்வை பார்த்து தான் நீங்க நம்பாதீங்க, இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குன்னு நான் சொன்னேன். எதுவும் நடக்கலாம். இதுதான் நான் என் முதலமைச்சர் பதவியை நான் தியாகம் பண்றேன், மக்கள் விரோத திமுக வீட்டுக்கு அனுப்புறதுதான் என்னுடைய ஒரே இலக்கு, அதற்காக நான் எதற்கும் தயார்னு என கொள்கை எதிரியாக இருக்கிற, சித்தாந்த எதிரியாக இருக்கிற பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அணிக்கு நான் சேர்றேன்னு சேர மாட்டான்னு நீங்க நம்புவீங்களா? இல்ல மறுப்பீங்களா? உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. அரசியல்வாதிகளை நம்பவே கூடாது. விஜய் விதிவிலக்கு அல்ல.
ஒருவேளை பாஜகவை நீங்க நகர்த்துங்க, நான் வந்துடுறேன்றதுக்கு
அதனால சொன்ன ஆக மொத்தம் அந்த வாய்ப்பு இருக்கா? எல்லாரும் நிர்வாணமா போவாங்க, நான் மட்டும் ட்ரெஸ் போட்டிருக்கணுமா? அதிமுகவோடு சேர்ந்தால் மிக நிச்சயமாக அது வெற்றி கூட்டணியா மாறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. விஜயை முதலமைச்சராக்கிறதுக்காக எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார். முப்பது ஆண்டு காலம் எத்தனையோ சோதனைகளை கடந்து அந்த கழகத்தை கட்டி காத்தது ஜெயலலிதா கட்டி காத்தது விஜயை முதலமைச்சராக்கத்தானா?
விஜய் தலைமையில ஒரு அணி அமையறதுக்கான வாய்ப்பு
தாராளமா அமையும். அதுல யாருன்னா பிரதான கட்சிகள் வர வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு, இன்னைக்கு இருக்கிற சூழல் வச்சு சொல்றேன்.
சார். ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இப்போ பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்களும் கட்சி தொடங்கிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியானவங்களாம் நகரலாம்னு ஒரு ஒரு பார்வை இருக்கு.
இல்ல அப்படி வரலாம்.
சிபிஎம் விசிகா கூட ஒருவேளை விஜய் கூட வந்துடலாம். ஏன்னா அவங்க திமுக கூட்டணிக்குள்ளேயே விமர்சனங்கள் இப்பெல்லாம் வச்சு சார் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அந்த கட்சியின் சார்பில், அவங்க தலைமையில தான் கூட்டணின்னு உறுதி செய்கிறாங்க. ஒருவேளை அதிமுக கூட போயிருந்தா ஒரு வலுவான அணியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த, கடுமையான போட்டி இருந்திருக்கும்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த நிலையில் அது இல்லைன்ற ஃபுல் ஸ்டாப்பே வைக்கிறாங்களோ
ஃபுல் ஸ்டாப்னு நம்புறீங்களா நீங்க?
சார்? முதலமைச்சர் வேட்பாளர்
இன்னும் காலம் இருக்கு. இல்ல இல்ல அவங்க எடுத்த முடிவை நம்ம மதிக்கணும், அதுதான் இறுதின்னு நம்பிராதீங்க.
ஓகே.
ஆனா மிக நிச்சயமாக அந்த கட்சியில் உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கும் அந்த கட்சியில சேரலாமா, என்னைக்கு சேரலாம்னு முடிவு எடுக்கிறதுக்கு அதை காத்துட்டு இருப்பான் இல்லையா, அந்த மாதிரியான நபர்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் ஏற்கனவே கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் தர்ற முடிவு அது. நிச்சயமா உற்சாகம் தரும். நம்ம தலைவர் சிஎம் நடக்குதோ நடக்கலையோ, முதலமைச்சர் சொல்லும் போதே அவரை ரசித்து கட்சியில சேர்ந்த ஒருத்தனுக்கு எந்த இயக்கத்துக்காரங்களுக்கும் சந்தோஷம் வரும், தாவேக்காரங்களுக்கும் சந்தோஷம் வரும், உற்சாகம் வரல, ஒன்றும் சந்தேகம் இல்லை. வளர்கிற கட்சி தான் சந்திக்க போகிற முதல் தேர்தலில் தனித்து களம் காண்பதுதான் நல்லது, அதில் இழப்பே ஏற்பட்டால் கூட. சரிதானா? அந்த வகையில் விஜயினுடைய அந்த முடிவை, இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். பட் அதுலேயே உறுதியாக இருப்பாரா அப்படின்னு நான் ஏன் சொல்ல முடியலன்னு சொன்னால், அவ்வளவு தூரம் நான் திமுகவோடு கூட்டணி கிடையாது, பிஜேபியோடு கூட்டணி கிடையாதுன்னு அறிவித்த ஒருத்தர் எந்த தலைமையில பிரதான கட்சியில் தலைமையில ஒரு அணியே அமைஞ்சிருக்கு, அந்த அதிமுக பேரை கூட சொல்ல அந்த விஷயத்துல சொல்லணுமா இல்லையா சார்? அதிமுக அணியில் ஒரு அங்கமாக இருக்கிற பிஜேபியோட போய் நான் சேர மாட்டேன், எந்த சூழலிலும் நான் ஜி கே வாசனோடு சேர மாட்டேன், தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிற பக்கமே நாங்கள் திரும்ப மாட்டோம்னு சொன்னா எவ்வளவு நகைச்சுவையா இருக்குமோ அவ்வளவு நகைச்சுவை தான் விஜய் எடுத்த அந்த பிரதான முடிவு. பிஜேபியோட எங்க சார் பிஜேபி இருக்கு? பிஜேபி தலைமையில் ஒரு அணி நாடாளுமன்ற தேர்தல் அமைஞ்சுதா? அப்ப அந்த வார்த்தையை சொல்லணும், பிஜேபி அணியில் நான் இணைய மாட்டேன். ஆப்டான வார்த்தை சூழல். ஏன்னா ஒரு அணி பிஜேபி தலைமையில் இருக்கு, அதுல இருந்த தினகரன் இருக்கும் இடத்தில் நாங்கள் சேருவதற்கு வாய்ப்பே இல்லை. அமமுகவோடு நாங்கள் ஒரு காலம் சேர மாட்டோம்னு அப்ப சொன்னாலும் தப்பு தான். எதை சொல்லணும்? பிஜேபி அணியில் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லணும். ஒரு அணி இருக்கு, அந்த பேரை சொல்லணும். இங்க யார் அணி இருக்கு? என்டிஏ. என்டிஏக்கு யார் தலைவர்? ஒன்னு என்டிஏவில் நான் சேர மாட்டேன்னு சொல்லியிருக்கணும், இல்லாட்டி என்டிஏவுக்கு இங்க தலைமை அதிமுக சொல்லும்போது அதிமுக அணியில் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்ல தவறியதன் மூலமாக ஏதோ ஒன்றை உள்ள வச்சு மறைக்கிறார். அந்த விஷயத்தில் முழு நேர்மையற்றவராக விஜய் இருக்கிறார். முழுமையான நேர்மை அவரிடம் இல்லை அப்படின்ற பார்வை பார்த்து தான் நீங்க நம்பாதீங்க, இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குன்னு நான் சொன்னேன். எதுவும் நடக்கலாம்.
இல்லை, எப்படி பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கு, பாஜக கூட சேர மாட்டேன்னா அதிமுக கூட்டணி போலின்னு அர்த்தமாகுதுல்ல?
அது இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இடையில ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு கருத்தை சொன்னார், தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்லதுன்னா எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு சொன்னது யாரு?
அவர்தான்.
தேர்தலை பத்தி கூட்டணியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சொல்றாரு.
ம் ம்
அந்த தியாகம் நான் அன்னைக்கு சொன்னேன், அது என்ன தெரியுங்களான்னா, இதுதான் நான் என் முதலமைச்சர் பதவியை நான் தியாகம் பண்றேன், மக்கள் விரோத திமுக வீட்டுக்கு அனுப்புறதுதான் என்னுடைய ஒரே இலக்கு, அதற்காக நான் எதற்கும் தயார்னு என்னை கொள்கை எதிரியாக இருக்கிற, சித்தாந்த எதிரியாக இருக்கிற பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அணிக்கு நான் சேர்றேன்னு சேர மாட்டான்னு நீங்க நம்புவீங்களா? இல்ல மறுப்பீங்களா? உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. அரசியல்வாதிகளை நம்பவே கூடாது. விஜய் விதிவிலக்கல்ல.
ஒருவேளை பாஜகவை நீங்க நகர்த்துங்க நான் வந்துடுறேன்றதுக்கு,
அதனால சொன்ன ஆக மொத்தம் அந்த வாய்ப்பு இருக்கா? அதனாலதான் அதிமுக பத்தி ஒரு ரொம்ப தொடாம இருக்கிறாரோ நான் சந்தேகமா இருக்குன்னு சொல்றேன். மற்றபடி எந்த முடிவும் எடுக்கிற உரிமை எந்த கட்சிக்கும் இருக்கு. எல்லாரும் நிர்வாணமா போவாங்க, நான் மட்டும் ட்ரெஸ் போட்டிருக்கணுமா அப்படின்னு ஒரு ஒரு சொலவடை இருக்கு. எல்லாரும் செய்ய தவறியதை நான் மட்டுமே செய்யணும் ஒருத்தங்கிட்ட மட்டும் எதிர்பார்க்கறது தப்பு. எவரிடமும் நேர்மை இல்லாத போது விஜய் மட்டும் நேர்மையாளராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவரே பாதி ஒத்துக்கிட்டார். அரசியல்வாதின்னு சொல்லிட்டாலே அங்கே நேர்மைக்கு இடமே இல்லையே சார்.
ஆனா மாற்றுன்னு வரவங்க அதை செய்யணும்ல.
மாற்று நிஜமான மாற்றாது. சரி பார்ப்போம், ஆரம்பத்திலே அப்படி கடுமையாக விமர்சிக்க வேண்டாம், என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். நான் இப்பவும் சொல்றேன், விஜய் எடுத்த அந்த முடிவை மதிக்கணும். ஏன்னா செயற்குழுல ஒரு தீர்மானமாவே போட்டிருக்காங்க, இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை நம்ம மதிக்கணும். வளர்கிற கட்சிக்கு அதுதான் நல்லது.
அதிமுகவோடு சேர்ந்தால் மிக நிச்சயமாக அது வெற்றி கூட்டணியா மாறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனாலும் விஜய் என்கிற பிம்பம் உடைபடும். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், பல நேரங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்லதும் ஒரு கெட்டதும் ஒரே நேரத்துல நடக்கும். அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அந்த அணி அமைந்தால் நல்லது என்ன, ஆட்சியை பிடிப்பாங்க, பிடிக்கலாம். விஜய் துணை முதலமைச்சராகலாம், நூறு பர்சன்ட் முதலமைச்சராக முடியாது. அந்த தீர்மானத்தை தூக்கி தூரம் போட்ட வேண்டியதுதான். விஜயை முதலமைச்சராக்கிறதுக்காக எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார். முப்பது ஆண்டு காலம் எத்தனையோ சோதனைகளை கடந்து அந்த கழகத்தை கட்டி காத்தது ஜெயலலிதா கட்டி காத்தது விஜயை முதலமைச்சராகத்தானா?
இன்னொன்னு எடப்பாடி பழனிசாமி
இவ்வளவு தூரம் பிஜேபியுடைய அடிமை என்கிற விமர்சனத்தை எல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த இதை நீடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எடப்பாடி நிற்கிற காரணம் விஜய் எப்பாடுபட்டாவது முதலமைச்சராக்கணும்னா என்ன சார்? சரி ரைட்டு.
டிடிவி சசிகலாவே சேர்த்துக்க மாட்டேன்றாரு, ஓபிஎஸ்ஏ சசிகலா.
அப்போ ஆக மொத்தம் அங்கே வாய்ப்பு இல்லை. அப்போ இவர் எங்க வந்து நிற்பாரு? துணை முதலமைச்சராவது கொடுங்கன்னு வந்து நிற்பார். அப்படி துணை முதலமைச்சராக இருக்கா நான் உங்க கட்சியில வந்து சேர்ந்தோன்னு பத்து லட்சம் பேர் சேர்ந்திருந்தா அந்த கட்சியில குறைஞ்சது அஞ்சு லட்சம் பேர் கேட்பான். ரொம்ப நிச்சயமா மூணு லட்சம் பேர் அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். நீயும் பத்தோட பதினொன்று தான். ஸோ அதில் பலவீனமும் இருக்குன்னு நான் சொன்னேன். பலமும் இருக்கு, பலவீனம் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
ஆனா திமுக எதிர்போட்டு ஓரணியில் திரளுள்ள.
அதனாலதான் நான் ஜெயிக்கிற அணியா மாறினா நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொன்னேன். ஆனா அதை விஜயினுடைய வளர்ச்சி அதோட அவ்வளவுதான். அந்த பிம்பம் உடப்பட்டுரும். அதுக்கப்புறம் என்ன வசனம் பேசினாலும் எடுபடுமா? மக்கள் திரும்ப சொல்றேன், பத்தோட பதினொன்னா தான் விஜய் வைப்பாங்க. அதுல ஜெயிக்கிற ஆளாவும் வரலாம், தோக்குற ஆளாவும் வரலாம். ஆக மொத்தம் நீ எல்லாரும் மாதிரியும் தான், ஒன்றும் உன்கிட்ட வித்தியாசம் இல்லைங்கிற அந்த முடிவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப சீக்கிரமா சுலபமா வந்துருவாங்க.
ஆனா சார், இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா விஜயகாந்த் கூட்டணி சேர்ந்தாங்க. ஒருவேளை விஜயகாந்த் உடல் நலத்தோடு இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டஃப்பாக இருந்திருக்கும். அவர் ஒரு மாற்றா உருவாயிருப்பாருன்னு ஒரு சொல்லப்பட்டது.
மாற்றா உருவாயிருந்திருப்பாரு, அந்த அணியை விட்டு வந்து திமுக கிட்டையும் சேர்ந்திருப்பாரு. விஜயகாந்தனுடைய அரசியல் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஒரே நேரத்துல நடந்துச்சுன்னு, அவருக்கும் அதான் நடந்துச்சு. பதினொன்னுலேயே நடந்துடுச்சு அது. கலைஞரால் கூட அந்த தேர்தல் பெற முடியாத பிரதான எதிர்கட்சி தலைவர் பதவியும் விஜயகாந்த் தான் கிடைச்சது. நீங்க அப்படிதானா, ரெண்டு பேரும் திருடன், நீங்க கடைசியில் ஒரு திருடனை போய் சேர்ந்துட்டேன்னு அப்பயும் மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. கூடுதலா உடல்நிலையும் அவருக்கு நலிவிட ஆரம்பிச்சது. அப்படியே அவருடைய வீழ்ச்சி தொடங்குச்சு.
ஓகே, ஏன்னா விஜய்க்கு இன்னும்
ஸோ அவருக்கு அந்த நல்லதும் நடந்துச்சு, வீழ்ச்சியும் அங்கிருந்து தான் தொடங்குச்சு.
விஜய் முப்பத்தொன்னு முப்பத்தாறுன்னு டார்கெட் பண்ணலாம்ல, ஒருவேளை கூட்டணி அமைச்சா கூட.
போகட்டும் போகட்டும். அதனாலதான் நடக்க நடக்க விவாதிப்போம்.
ஓகே.
எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல கேள்வி கேட்டால் நான் என்ன இது அப்படியே என்னோட மூணாவது கண்ணை வச்சு பார்த்துட்டு எனக்கு இல்லையே மங்கலா தெரியுது, ஆ இப்ப தெளிவா தெரியுது முப்பத்தி ஒண்ணுல அப்படின்னு ஆரம்பிக்கிறதா?
ம் ம் ம்
வரப்போற டிசம்பர்ல ஜனவரியில என்ன நடக்க போறேன்னு நமக்கு தெரிய மாட்டேது.
ம்
நான் அதிமுக பக்கம் போக மாட்டாருன்னு சொல்லுங்க சொன்னா நீங்க ஷாக்கா பாக்குறீங்க. முதல்ல இந்த பத்து மாச கதையை பேசுவோம்.
விஜய் தலைமையில ஒரு அணி அமையறதுக்கான வாய்ப்பு சார்.
தாராளமா அமையும். அதுல யாருன்னா பிரதான கட்சிகள் வர வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு இருக்கிற சூழலை வச்சு சொல்றேன், யூகம் பண்ண முடியும் நம்மால.
ம் ம்
வாக்கு வங்கியை நிரூபித்த பிரதான கட்சிகள் அந்த அணியில இணைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. மற்றபடி இந்த இரண்டு இயக்கங்களையும் சேர முடியாதவங்க, இரண்டு அணிகளில் சேர முடியாதவங்க, இல்லை சேர்ந்து இருந்து கடைசி நேரத்தில் அவமானப்படுத்தப்பட்டோம், எங்களுடைய சுயமரியாதையை சுரண்டி பார்த்தார்கள் அப்படின்லாம் வசனம் பேசிக்கிட்டு வெளியில வர்றவங்க, இப்படியான நபர்கள் கட்சிகள் போய் அங்கே சேர வாய்ப்பு இருக்கே தவிர பிரதான கட்சிகள் அங்கே சேர முடியாது. அப்படி சேர்றது விஜய்க்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஏன் தெரியுமா, சேர்ந்து வாக்கு வங்கியை கூட்டலாம், பட் என் செல்வாக்கு என்னன்னு விஜய் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க முப்பத்தொன்னு முப்பத்தாறு சொல்றீங்களா, அதுக்கு இதுதான் பேஸ். தனியா நின்று இருந்தாங்க என் ஓட்டு பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம், பதினேழு சதவீதம், எட்டு சதவீதம் கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கிட்டேன், என்னை நம்பி யார் வர்றீங்க, நான் போடுறேன் கண்டிஷன் அப்படின்னு அப்படி போட்டால் தான் விஜய் எல்லாரும் நம்புவாங்க. ஒரு ஆதாரம் கையில் இருக்கு, முப்பத்தொன்னுக்கு அது பயன்படும். அதனால தனியாக நிற்கிறது நல்லதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இப்போ பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்களும் கட்சி தொடங்கிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியானவங்களாம் நகரலாம்னு ஒரு ஒரு பார்வை
இல்லை அப்படி வரலாம். அந்த மாதிரியான ஒரு சிறிய கட்சிகளை சேர்த்துக்கிட்டு ஒரு அணி அமைக்க வாய்ப்பு இருக்கு. அப்பயும் பிரதானமான இடங்கள்ல அவர் தான் போட்டிட்டு போறார்.
அது பலத்தை கூட்டுமா?
ஸோ தன்னுடைய வாக்கு வங்கி என்ன, தாவேக்காவுடைய வாக்கு வங்கி என்ன, தமிழ்நாட்டு மக்கள் விஜயை அந்த கட்சியை எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, தொண்ணூறு சதவிகிதம் ஒரு சாட்சி ஆதாரம் கிடைச்சிடும் அந்த தேர்தலில்.
இல்லை, அது பலத்தை கூட்டுமா அப்படியெல்லாம் இவர்கள் சேர்றது மூலமா?
பத்து ஓட்டு வாங்குற இடத்துல அவங்கெல்லாம் வந்து பதிமூணு ஓட்டு வாங்கினா அது பலம் தானே சார். வெற்றியா தோல்வியாங்கிறது அப்புறம் நம்ம யாரையும் சிறுமைப்படுத்த வேண்டாம். இப்போவே சீல் வச்சு நம்ம ஒன்றும் எலெக்ஷன் ஆஃபீஸர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கிடையாது. வெற்றி சான்றிதழ் கொடுக்குறதுக்கு ஜனநாயகம் இது, வாழ்த்து சொல்லலாம். அந்த சொன்னலை வேற வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற போதும் சூழல் காரணமாக, நிர்பந்தம் காரணமாக போயும் சில பேர் சேர்ந்து ஒரு அணி அமைக்கலாம். ஜெயிக்கிறது பொறுத்தெல்லாம் அதெல்லாம் மக்கள் கைகளில் தான் இருக்கு.
இன்னொரு பக்கம் சார், சிபிஎம் விசிகா கூட ஒருவேளை விஜய் கூட வந்துடலாம். ஏன்னா அவங்க திமுக கூட்டணிக்குள்ளேயே விமர்சனங்கள் இப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, கூடுதல் சீட்டு கேட்குறாங்க,
அதனால தான் சொன்னேன். ஆமாம், எல்லா கட்சிகளும் தான் கூடுதல் சீட்டு கேட்க போகிறாங்க. காங்கிரஸும் கேட்குறாங்க. கடந்த முறை நாங்கள் எங்களுக்கு சரி ஒரு முப்பது சொல்கிற கொடுத்தோம், முப்பத்தி நாலு வச்சு ஒரு பேச்சுக்கு. கடந்த முறை முப்பத்தி நாலு கொடுத்தீங்க, எங்களுக்கு இந்த இடம் முப்பது கொடுத்தா போதும் நான் காங்கிரஸ் சொல்லும். நாற்பத்தைந்து இடங்களை பெறுவதற்கு நாங்கள் தகுதியாக இருக்கிறோம், எங்கள் இயக்கம் வளர்ந்திருக்கிறது, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வளர்ச்சியை போய் பாருங்க அப்படின்லாம் செல்வ பெருந்தகை கேட்பாரா கேட்க மாட்டாரா?
நாற்பது கொடுங்க. ம்
நக்கல் பண்ணல, சொல்லதான் செய்வாரு. அங்கே கிராமந்தோறும் கிராம கமிட்டிகள் போட்டுட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாதி ஊர்ல முடிச்சுட்டாங்க. எங்க இயக்கம் வளர்ந்துருக்குன்னு அவரும் தான் சொல்லுவாரு, அவரும் தான் கூட கேட்பாரு. சார் செல்வ பெருந்தகை கூடுதல் சீட்டு கேட்டார், அப்போ அவங்க இருக்க மாட்டாங்களா சார்? அப்போ அறிவாலயத்தில் அவர் ஸ்டாலின் மட்டும் தனியாக வரப்பாரு. இந்த எதிர்பார்ப்புகளை, கனவுகளை, ஏக்கங்களை, அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளெல்லாம் வாங்கி நிஜங்களை எடுத்து சொல்லி யதார்த்தத்தை புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ணி அந்த அணியை இது நாள் வரைக்கும் நடத்திட்டு வந்தார். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தேர்தல்களை நகர்த்தி கொண்டாந்துட்டார். இந்த முறையும் அப்படிதான் செய்ய முயற்சி பண்ணுவார் ஸ்டாலின். அதுல அவர் ஜெயிச்சிட்டாருன்னா வலுவான அணியா அது இருக்கும். அவங்க கூடுதல் இடம் கேட்டாங்கனாலேயே திமுக விட்டு அவங்க வெளியில வந்துருவாங்க, நம்ம பார்க்க முடியாது.
இல்லை, இவர்களுக்கு ஒரு வளர்ச்சியா இருக்கும் விசிகாவுக்கோ சிபிஎம்க்கோ.
யாருக்கு Vijay கூட போனா வளர்ச்சியா இருக்குமா? திமுக கூட போனா வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்களா? இரண்டு எம்பிக்களை பெற்று விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்கிறதுக்கு திமுகவும் ஒரு காரணங்கிறது விடுதலை சிறுத்தைகள் ஏற்பாங்களா மறுப்பாங்களா?
ஏற்பாங்க. ஆனா ஆறு தான், இங்க போனா பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு
அதான் ஓ நாற்பது கூட வாங்கிடலாம், நாற்பதுல நாலாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அதே விடுதலை சிறுத்தைகள் ஒரு நிர்வாகி கேட்பார்ல.
ம்.
அதனாலதான் சொன்னேன், விஜய் நம்ம நம்பி போலான்னு எப்ப தெரியுமா தோணும்? முப்பத்தொன்னுல தான் தோணும். ஏன்னா இருபத்தாறுலயே விஜய் அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காருன்னா அவ்வளவு பேஸ் வச்சிருக்காருன்னு விடுதலை சிறுத்தைகளுடைய செயற்குழுலேயே பொதுக்குழுலேயே ஓப்பனா பேசுவாங்க. இன்னைக்கு என்ன பேசுவாங்க? ஆனாலும் விஜய் அமைக்க போற அணியில யாரெல்லாம் இருப்பாங்கிறத சூழல் தான் தீர்மானிக்கும், கொள்கைகள் அல்ல. தேர்தலுக்கும் கொள்கைக்கும் சம்பந்தமே இல்லை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.